Welcome to Life and Light channel. இன்றைக்கி மட்டன் உப்புக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதோ இந்த தட்டில் இருக்கிறது கால் கிலோ mutton. இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு பத்து நம்பர் நல்லா நறுக்கி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கணும். ஒரு ஒரு சில் தேங்காயை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகு கொஞ்சம் நல்லா தட்டி வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுக்கணும். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு மட்டனை நல்லா தண்ணி போட்டு நல்லா கழுவிடணுங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோன்னே ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு இப்போ மறுபடியும் மஞ்சள் பொடி உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்து மறுபடியும் வாட்டரில் நல்லா கழுவணும். இப்போ ரெண்டு வாட்டி கழுவுன மாதிரி ஆயிரும். ஏன் இப்படி ரெண்டு தடவை கழுவணுன்னா, அதில் இருக்கிறதெல்லாம் பாக்டீரியாக்கள் மற்றும் ஏதேனும் தீங்கு இழைக்கக்கூடிய திங்ஸ் அதில் ஒட்டி இருந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கு மஞ்சத்தூள் மிகவும் அவசியம். mutton மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு non-veg வாங்கினாலுமே மஞ்சப்பொடியை போட்டு அதிகமாக கழுவுறது மிகவும் அவசியம். இப்போ இந்த கழுவின மட்டனை குக்கரில் போட்டு வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். அதோட ரெண்டு டம்ளர் ஒரு நானூற்றி ஐம்பது இல்லைன்னா ஐநூறு எம்எல் தண்ணீரை ஊற்றி நல்லா வேக வைக்கணும். தண்ணி எதுக்கு ரெண்டு டம்ளர் ஊற்றுறோம்னா, அது வந்து அடி பிடிக்காமல் இருக்கணும். நமக்கு வந்து மட்டன் உப்பு கறிக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், கிரேவி பதத்தில் தான் இருக்கணும். ஆனாலுமே கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றி நல்லா வேக வைக்கிறதுக்காக ஒரு சேஃப்டிக்காக தான். அப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நம்ம வேறு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணியை மாத்திரம் வச்சுக்கிட்டு வேறு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் மட்டனை போட்ட பிறகு இந்த ரெசிபிக்கு மட்டன் உப்பு கறிக்கு தேவையான உப்பு இப்போது தான் போட போகிறோம். நான் ஒரு கையளவு காட்டியிருக்கேன், ஆனால் இந்த அளவை விட நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஏற்கனவே இதுக்கு தேவையான பொருட்கள் மசாலா பொருட்கள் இருக்கிறதல்லவா, அதை வந்து ஒன்று ஒன்றா போடணும். முதல்ல ஃபஸ்ட்டு மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடணும். தேங்காயை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் போட்டுடணும். இப்போ mutton, உப்பு, அதோடு சேர்ந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு விசில் வச்சு மூணு விசில் வர்ற வரைக்கும் வேக வைக்கணும். இந்த மட்டன் உப்பு கறியுடைய டேஸ்ட்டு இந்த பச்சை மிளகாயும் இந்த வெங்காயம் சேர்ந்து நல்லா வேகிறதுனால ஒரு ஃப்ளேவர் உண்டாகும். அதில் தாங்க அடங்கியிருக்கு. அதோடு மட்டும் இல்லாது அந்த மிளகை வந்து அந்த இன்ஸ்டன்ட்டில் தட்டி போடுறதுமே. மூணு விசிலில் mutton நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம நினச்சது தான். இந்த தண்ணியில் ஒரு ஒரு டம்ளர் வரையும் எடுத்துடணும். அந்த அது வந்து நம்ம சூப்பாக குடிச்சிக்கலாம். மிச்சம் இருக்க அந்த ஒரு டம்ளர் தண்ணியோடு அந்த mutton சேர்ந்து ரெடியாக இருக்குது. இப்போ இந்த சின்ன சின்ன பிட்டாக கட் பண்ணி இருக்கிற தேங்காயை இதில் போட்டுடணும். இப்போ கொஞ்சம் ரசப்பொடியை இது மேலே தூவிக்கணும். அது கொஞ்சம் உரப்புத்தன்மையை நமக்கு கொடுக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த தேங்காய் ரசப்பொடி எல்லாம் போட்டு கலந்து மறுபடியும் அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும். அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். குக்கரை ஓப்பனில் வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ அந்த தேங்காயும் கொஞ்சம் வெந்து பதமாக இருக்கும். இப்போ இந்த mutton வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த உப்புக்கறி மட்டனை வந்து ஒரு பாத்திரத்துக்கு, எவர் சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிடணும். கொஞ்சோண்டு சாதத்தை போட்டு கிளறி அதை நல்லா சுற்றியில் இருக்கிற அந்த கிரேவியெல்லாம் சாப்பாட்டில் வர்ற மாதிரி கிளறி உருண்டை பிடிச்சி பிள்ளைகளுக்கு கொடுத்தா அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும் இது.